அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1812வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக 3வது மாதம் 15ஆம் தேதி சனிக்கிழமை இந்த காலை மன்னா செய்தியை கேட்பதற்கு தேவன் பாராட்டின கிருபைக்காக தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். தேவன் உங்கள் ஒவ்வொருவரையும் அற்புதமாய் ஆசீர்வதித்து பெருக செய்வாராக. நீங்கள் இந்த பட்டணத்திலே, நீங்கள் குடியிருக்கிற இடத்திலே ஆசீர்வாதமாக இருப்பீர்களாக என்று சொல்லி வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், நாளை தினம் நடைபெறுகின்ற எல்லா சபைகளில் நடைபெறுகின்ற ஆராதனைகளை தேவன் ஆசீர்வதிக்கும்படியாய், எல்லா போதகர்களையும் கர்த்தர் பயன்படுத்தும்படியாய், எல்லா சபை விசுவாசிகளும் தங்களுடைய சபைக்கு சென்று தேவனை ஆராதிக்கும்படியாக நாம் ஜெபிப்போம். எவ்வளவு தடை வந்தாலும் தடைகளை மீறி பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்வோம். தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே நன்மை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம் அதில் உள்ள 20வது வசனம். கடுகு விதை அளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போகும், உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இதை இயேசு கிறிஸ்துவோட சீஷர்களுக்கு அவர் சொல்கிறார். சீஷர்களுக்கு எப்பவுமே ஏதாட்டும் இயேசுநாதர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும் அப்படின்னா, இயேசு தனித்து இருக்கும்போதுதான் அவர்கிட்ட ரிக்வஸ்டா ஒரு கேள்வி கேட்பாங்க. இயேசு பொறுமையா சொல்லுவார். நம்முடைய வாழ்க்கையில கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன தெரியுமா? நம்ம யார்கிட்டயாவது ஏதாவது கேள்வி கேட்கணும் அப்படின்னா அவங்க தனித்து இருக்கும்போது அவங்கள்ட்ட ரிக்வஸ்டா கேள்வியை கேட்டா பதில் சொல்லுவாங்க. சில கூட்டங்கள்ல சிலர் பார்த்தா ஒரு பெரிய ஆள் கணக்கா கேள்வி கேட்பாங்க, அவங்கள நோஸ்கட் பண்ணணும் கேள்வி கேட்பாங்க, அவங்களுக்கு பதில் சொல்ல சிலர் மாட்டாங்க. ஆனா இயேசு கிறிஸ்து கூட பாருங்க, தனித்து இருக்கும்போது தான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்றாங்க. அதே வேளையில பரிசேயர், சதுசேயர், வேதம் தெரிந்த வேத பாரகர்லாம் இயேசுவிடம் கேள்வி கேட்கும்போது இயேசு அவங்களுக்கு அந்த கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டார், அவர் ஒரு கேள்வி கேட்பார். இது இயேசுநாதருடைய வழிமுறைகள். இந்த இடத்துல சீஷர்கள் தனித்திருக்கும் போது கேள்வி கேட்ட உடனே தான் இயேசு சொல்றாரு, கடுகு விதை அளவு விசுவாசம் இருந்தால் இந்த மலையை பார்த்து அப்புறம் போன்னு சொன்னா அது அப்படியே நடக்கும் அப்படிங்கிறாரு. உங்களால கூடாத காரியம் ஒன்றும் இராதுங்கிறாரு. உபவாசத்திலும் ஜெபத்திலும் அன்றி இந்த பிசாசு போகாதுங்கிறாரு. இந்த ஜாதி பிசாசு போகாது அப்படிங்கிறாரு. என்ன சொல்றாரு, எதற்காக சொன்னார் என்று சொன்னால், இதே மத்தேயு எழுதின சுவிசேஷம் 17ஆம் அதிகாரத்துல 14ல இருந்து 21 வசனங்களை வாசித்தால், இங்கே ஒரு மனிதன் இருக்கிறான். தன்னுடைய மகனுக்காக இயேசுநாதரிடம் வந்து முழங்கால் படியிட்டு பணிந்து, என்னுடைய மகனுக்கு காணப்படுகிற சந்திர ரோகி வியாதி மாற வேண்டும், நீங்க வேண்டும் என்று சொல்லி இயேசுநாதர்கிட்ட வந்து சொல்றாரு. முதல்ல சீஷர்கள்ட்ட கொண்டு போனாரு. அவங்களுக்கு அந்த வியாதியிலிருந்து சுகப்படுத்த முடியல, அந்த அசுத்தாவியை விரட்ட முடியல. இயேசுநாதர்கிட்ட வந்து பணிந்து அவர்கிட்ட சொல்லும் போது இயேசுநாதர் அந்த சந்திர ரோகிய விலக்கி விடுறாரு, அந்த பிசாசை அதட்டுறாரு. ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், வியாதிகள் வருவதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. அதுல மெயின் ஒன்று என்னன்னா, பிசாசினால வியாதி வருகிறது, இயற்கையினால வியாதி வருகிறது. நம்ம எடுக்கிற ஆகாரத்தினால கூட சில நேரங்கள்ல நம்ம உடம்புக்கு சரியில்லைன்னா சில வியாதிகள் வரும். ஆனா இந்த இளைஞனுக்கு, இந்த வாலிபனுக்கு வந்தது பிசாசினால் வந்த வியாதி. ஆகவே அந்த சந்திர ரோகி வியாதி என்பது அடிக்கடி தீயிலும் தண்ணீரிலும் விழுறது. அதுவும் வேத வல்லுநர் சொல்றாங்க, அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு அதிகமா இந்த வியாதி இந்த இளைஞனை போட்டு பாடா படுத்துமா. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இயேசு இந்த மகனுக்குள்ள காணப்பட்ட அந்த அசுத்த ஆவியை விரட்டுறாரு. அந்த அசுத்த ஆவி அவனை விட்டு போன உடனே வியாதியும் அவனை விட்டு நீங்கிட்டு. இந்த அடிக்கடி தண்ணியில விழுறது, அடிக்கடி தீயில விழுறது, இந்த வியாதி மாறிட்டு. நமக்கு தெரியும் விதத்துல சொல்லப்போனா
வலிப்பு வியாதி.
இந்த வியாதியை இயேசுவால மாற்ற முடிகிறது. அந்த இளைஞனுக்கு எவ்வளவு கவலை இருந்திருக்கும், எவ்வளவு உபத்திரம் இருந்திருக்கும், எல்லா இளைஞர்களும் நல்லா இருக்கிறாங்களே அப்படிலாம் யோசிச்சிருக்கணும். ஆனா ஒரு தகப்பன் வந்து தன் மகனுக்காக வேண்டுதல் செய்யும் போது இயேசு இந்த மகனுக்கு அற்புதமான சுகத்தை கொடுக்கிறார். அசுத்தாவி நீங்கின பின்பு. இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் அநேக இளைஞர்கள் சிந்தனை மண்டலத்துல கட்டப்பட்டு இருக்கிறாங்க, சிந்தனை மண்டலத்துல பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. அவங்க செய்யறதே அவங்களுக்கு தெரியல. இப்படிப்பட்ட சூழ்நிலையால பிசாசு கட்டி வைத்திருக்கிறான். அநேக இளைஞருக்குள்ள காணப்படுகின்ற இந்த வியாதிகள் மாற வேண்டும். நீங்களும் நானும் தான் அவங்களுக்காக பாரத்தோடு ஜெபிக்க வேண்டும். உங்க குடும்பத்தில் இருக்கிற வாலிபர்கள் நீங்க சொல்றதை கேட்க மாட்டேங்காங்களா? அவங்க போக்குல போறாங்களா? ஒரு தகப்பனா தாயா இருந்தா நீங்க ஆண்டோடைய சமூகத்துல முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே இவனுக்கு நல்ல சுகத்தை கொடுங்க, இவனை பிடித்திருக்கிற இந்த அசுத்த ஆவி வெளியேறட்டுன்னு சொல்லி அதை விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பா நிச்சயமா அந்த மகனுக்கு காணப்படுகிற எல்லா பலவீனத்தையும் எல்லா பிசாசுடைய எண்ணத்தையும் கர்த்தர் மாற்றுவார். அவரால கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை. இங்க சொல்றாரு, பெரிய விசுவாசம் சொல்ல, கடுகளவு விசுவாசம் தான் போதும். கடுகு பொடுசா இருக்கும், ஆனா அந்த விசுவாசம் இருந்தா போதும், இப்படிப்பட்ட அற்புதங்கள் நடக்கும், அசுத்தாவிகள் விலகும் அப்படிங்கிறாரு. எனவே நீங்களும் நானும் செய்ய வேண்டிய என்ன தெரியுமா? மற்ற வாலிபர்களுக்காக, அழிந்து கொண்டிருக்கிற ஆத்மாக்களுக்காக தேவ சமூகத்துல வந்து ஜெபிப்போம் என்று சொன்னால் அவர்களுக்கு தேவ நிச்சயமாய் அந்த பிசாசை விரட்டி அவர் சுகத்தை கொடுப்பார். அந்த போன வியாதி நிச்சயமாய் வரவே வராது. இதுதான் இயேசு கொடுக்கிற சுகத்துக்கு அடையாளம். மற்றவங்க மாத்திரை, இன்ஜெக்ஷன் இதெல்லாம் நமக்கு சுகத்தை கொடுக்கும். ஆனா அந்த தாக்கம் இருக்கிற வரை நமக்கு சுகத்தை கொடுக்கும். ஆனா இயேசு சுகத்தை கொடுத்தா அது மெய்யான சுகம். வேதம் சொல்லுகிறது, குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று சொல்லி இந்த இளைஞன் அந்த நேரத்திலே சுகப்படுத்தப்பட்டான், ஆரோக்கியமானான். இளைஞர்கள் சுகம் பெறும்படியாய், அவங்க வாழ்க்கையில அவங்க முன்னேறும்படியாய், இயேசுவை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொள்ளும்படியாய், ஊழியத்துக்கு அர்ப்பணிக்கும்படியாய் ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, நாங்களும் ஆண்டவரே விசுவாசத்தோடு உம்முடைய அதிகாரத்தை பயன்படுத்த கர்த்தர் உதவி செய்யுங்க. இன்னும் எங்க தேசத்துல அநேக இளைஞர்கள் ஆண்டவரே அசுத்தாவினால பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க, தற்கொலைக்கு நேராக போறாங்க, சிலருக்கு வாழ விருப்பம் இல்லாம காணப்படுறாங்க. அப்படிப்பட்ட இளைஞர்களையும் மற்றவர்களையும் கர்த்தர் குணப்படுத்துவீராக. ஆண்டவரே ஸ்தோத்திரம். நல்ல முடிவுகளை எடுக்க உதவி செய்யுங்க. எல்லாரும் உம்மிடம் வர உதவி செய்யுங்க. எப்படி அந்த இளைஞனை இயேசு என்னிடம் கொண்டு வாருங்கள் என்று சொன்னாரோ அதே போல வாலிபர்களும் உம்மிடம் வர நீர் சுகத்தை கொடுப்பீரான்னு ஜெபிக்கிறேன். தொடர்ந்து நாளை நடக்கின்ற ஆராதனைகளை ஆசீர்வதிங்க. எல்லா பரிசுத்தவான்களை பயன்படுத்துங்க. தேவ கிருபை எங்களோடு இருந்து ஆளுகை செய்யட்டும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை ஆராதனை செய்து முடிய சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.